ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 565வது ஸ்லோகம். பரியந்த சங்கடித பாசுர பத்மராகாः பத்மோதர பிரமரகாந்திமுஷः த்வதீயாः த்வத் சம்ஸ்ரயேண சரணாவனி சக்ரநீலாः பீதாம்பரேண புருஷேன துலாம் லபந்தே. பர்யந்த சங்கடித பாசுர பத்மராகாः பத்மோதர பிரமகர காந்திமுஷः த்வதீயாः த்வத் சம்ஸ்ரயேண சரணாவணி சக்ரநீஷாः பீதாம்பரேண புருஷேண துலாம் லபந்தே. சரணாவணி அப்படின்னு கூப்பிடுறார். பாதரக்ஷையே துதியாக தேவரீருடைய பர்யந்த சங்கடித நெருக்கமாக, பர்யந்தன்னா உன்னை விட்டு உடனேன்னு அர்த்தம், சங்கடிதம் நெருக்கமாக இருக்குங்கிறத இப்படி சொல்லலாம். அருகருகே நெருக்கமாக இழைக்கப்பட்ட பாசுர பத்மராகாக மாணிக்க கற்களின், பத்மராகாக மாணிக்க கற்களின், சக்கர நீலாக மற்றும் நீலக்கற்களின் பாசுர ஒளிவீச்சை ஒரே சமயத்தில் பார்க்கும் பொழுது, அது இல்லை நம்மளாக சேர்த்துக்கிறோம். அது துதியா பர்யந்த சங்கடித பத்மராகாக சக்கரநீலாக பாசுர, அது அருகருகே நெருக்கமாக இழைக்கப்பட்ட மாணிக்க கற்களின் மற்றும் நீலக்கற்களின் ஒளிவீச்சை ஒரே சமயத்தில் பார்க்கும் பொழுது என்ன தோன்றுகிறது? பத்மோதரே பிரமகர காந்தி முஷா, தாமரை மலரின் நடுவே இருக்கும் கருவண்டுகளின் கூட்டம் போல் இருக்கிறது. தாமரை மலருங்கிறது அந்த பத்மராக மாணிக்க கற்களுடைய சிவப்பு நிறம். அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற வண்டுகளின் கூட்டம் கருநீல வண்டுகள், இந்த நீலமணிகளுடைய ஒளி, அப்படி ஒரு கூட்டம் தாமரைக்கு நடுவே இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு சீன் கற்பனை பண்ணிட்டார். அப்புறம் இன்னொரு சீனும் கற்பனை பண்ணிக்கிறார். தொத் சம்ஸ்ரயேண உமது ஆதரவோடு இருக்கின்றன. ஆதரவுனா பாதுகாப்பில் இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். பெருமானை பாதுகாக்கிறது அவனுடைய பாதரட்சைகள். அதனால் தொத் சம்ஸ்ரயேண புருஷேண பெருமானுடைய நீலமேனியை பீதாம்பரம் பீதாம்பரேண பீதாம்பரம் தழுவி இழுப்பது போல துலாம் லபந்தே அதுபோலும் எனக்கு தோன்றுகிறது. முதல்ல தாமரை மடுவில் மலரின் நடுவில் இருக்கும் வண்டு கூட்டம். அப்போ என்னாச்சு, வண்டுகள் வந்து நடுவில் இருக்குது, சுற்றி வர தாமரை மலர் இருக்குது, கரெக்டாக சிவப்பு கலர். இப்போ பெருமாளுடைய திருமேனி நீல நிறத்தில் இருக்குது, அது உள்ளே இருக்குது, சுற்றி வர பீதாம்பரம்னு சிவப்பு கலரில் இருக்குது. அது மாதிரி மேட்ச் எனக்கு தோன்றுறது அப்படின்னு சொல்கிறார். அந்த கற்பனை உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். முதல் வரியில் சொல்கிறார், தாமரை மலரின் நடுவே இருக்கும் வண்டு கூட்டம் போல் ஒரு காட்சி எனக்கு தெரிகிறது. அப்புறம் இன்னொன்று தெரிகிறது, பெருமானுடைய நீல நிற திருமேனியை பீதாம்பரம் தழுவி இருப்பது போலும் ஒரு காட்சி கிடைக்கிறதுங்கிறார். இதான் இந்த ஸ்லோகத்தோட ஒட்டுமொத்த அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பர்யந்த சங்கடித பாசுர பத்மராகாக பத்மோதர பிரபகர காந்தி முஷா த்வதீயாः த்வத் சம்ஸ்ரயேண சரணாவணி சக்ரநீலாः சக்ரநீலாः பீதாம்பரேண புருஷேண துலாம் லபந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.